அவரோடு பேசணும். அவரோடு பேச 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 அவர் நம்மளோடு பேசிக்கொண்டே இருப்பார். நித்திரையை விளையாட மாட்டார். தாவீது ஒரு இடத்துல சொல்கிறான், ஆண்டவரே என் படுக்கையில் நான் ஏறாமலோ என் கட்டில நான் படுக்காமலோ என் கண்ணீரை வெடிக்க பண்ணி என் கண்ணீரால் என் கட்டில நனைத்து நான் கதறி கதறி ஜெபிக்க எனக்கு உதவி செய்யுங்க. என் ஜெபத்தை கேளுங்க. நான் உங்களை நம்பி இருக்கிற ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. என்னை கொண்டு வந்தது எதற்கு? சகல ஜாதிகளுக்கு மத்தியிலே என்னை கொண்டு வந்திருக்கிறீங்க, சகல கோத்திரத்துக்கு மத்தியிலே என்னை கொண்டு வந்திருக்கிறீங்க. நான் வேர்பிரிக்கப்பட்டவனாக இருக்கிறேன். என்னை வளர்த்து ஆளாக்கணும் நீங்கள் தான். சும்மா நாற்று நட்டுட்டா போடாது, விதை விதைச்சிட்டா போதாது. அதில் களை வளருது, அந்த களையை எடுக்கணும், அதுக்கு நல்ல நீர் பாய்ச்சணும், அதுக்கு நல்ல மருந்து போடணும், அது வளருதான்னு பார்க்கணும். அது வளர்ந்து முத்தி வரும்போது தான் அறுவடையை காண முடியும். உன் கண்ணீருக்கு நீ விதை விதைக்கிறியா? கண்ணீரோடு வச்ச உன் அறுவடையை நீ பார்க்கணும். என்ன அறுவடை? என் குடும்பம் வளருதா? என் குடும்பம் செழிக்குதா? என் குடும்பம் ஓங்குதா?